சபைகளை கைப்பற்ற எதிர்க்கட்சிகள் கூட்டு, கொழும்பில் முக்கிய சந்திப்புகள் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை பலம் கிடைக்காத மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபை உள்ளிட்ட சகல உள்ளூராட்சி சபைகளிலும் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக எதிர்த்தரப்பில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களுக்கிடையில் இணக்கம் ஏற்பட்டிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடுகிறது. உறுப்பினர்களுடைய பெயர் பட்டியலை தயாரிப்பதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கியுள்ள நிலையில் அதற்கிடையில் பெயர் பட்டியலை தயாரித்து நிறைவு செய்வதற்கு எதிர்க்கட்சியினர் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார்கள். இது தொடர்பான சந்திப்பு ஒன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பு புலவ வீதியில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று முன்தினம் பதினான்காம் தேதி இடம்பெற்றிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையின் பொழுது எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அமைய ஆட்சி அமைக்கும் உள்ளூராட்சி சபைகளுக்கான பெயர் பட்டியலை தயாரிப்பதற்காக சம்பந்தப்பட்ட கட்சிகளுடைய பொதுச் செயலாளர்களுடன் நேற்று பதினைந்தாம் தேதி சிறப்பு பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார, sri lanka பொதுஜன பெரமுனுடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர் நாமல் ராஜபக்ச, sri lanka சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி நிமல் சிறிபாலடி சில்வா, துமிந்த திசாநாயக்க, பொதுஜன ஐக்கிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுர பிரியதர்ஷன யாப்பா, தொழிலாளர் தேசிய முன்னணியுடைய தலைவர் பழனி திகாம்பரம், ஜனநாயக மக்கள் முன்னணியுடைய தலைவர் மனோ கணேசன், பிவித்துரு ஹெலவருடைய தலைவர் உதய கம்மன்பில, இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், புதிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி அசங்க நவரத்ன, சுகீஸ்வர பண்டார, வீரகுமார திசாநாயக்க, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான பிரமித்த பண்டார தென்னக்கோன், பிரேம்நாத் சி தொலவத்த ஆகியோரும் இதில் கலந்து கொண்டிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். குறிப்பாக பல்வேறு முக்கியமான விடயங்கள் இதில் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றன. அவர்களோடு இணைந்ததாக நிமல் லன்சா, முகமது முசமில், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள, தேசிய ஒருங்கிணைப்பாளர் சாகர் ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளூராட்சி சபைகளுடைய அதிகாரத்தை கைப்பற்றும் எதிர்க்கட்சி தலைவர்களில் இந்த ஒன்றிணைந்த கூட்டம் அழைக்கும் பொறுப்பு முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவிற்கு இதன் போது பொறுப்பளிக்கப்பட்டிருந்தது. தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக இருக்கும் சகல குழுக்களுடனும் எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி ஆட்சி அமைப்பதற்கு அப்பால் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு இதன் பொழுது தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை நேற்று இடம்பெற்ற கட்சி பொதுச் செயலாளர்களுடனான பேச்சுவார்த்தை sri lanka பொதுஜன பெரமுன கலந்து கொண்டிருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இதற்கிடையில் sri lanka பொதுஜன பெரமுன சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு தேர்தல் தொகுதியை வெற்றி கொண்ட உறுப்பினர்களுடனான விசேட பேச்சுவார்த்தை ஒன்று நேற்று தலைமை அலுவலகத்தில் நாமல் ராஜபக்ச தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பு தொடர்பிலும் நாமல் எம்பி கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். ஒவ்வொரு சபைகளிலும் மக்களின் ஆணை எவ்வாறு வெளிப்பட்டிருக்கிறதோ அதற்கு ஏற்பவே செயற்படுவோம். எனவே தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை இருக்குமாக இருந்தால் அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள். எதிர்த்தரப்பினருக்கு பெரும்பான்மை பலம் இருக்கும் சபைகளில் இணைந்து செயற்படுவதா இல்லையா என்பது தொடர்பான தீர்மானம் எவ்வாறாக இருந்தாலும் நாங்களே மக்கள் ஆணைக்கு முதலிடம் கொடுப்போம். திரிவுபடுத்தப்பட்ட அரசியல் திட்டத்தில் கலப்பு தேர்தல் முறையை அறிமுகப்படுத்தி ஸ்திரமற்ற பிரதேச சபை முறையை அறிமுகப்படுத்துவதற்கான பொறுப்பை ஜேவிபி ஏற்கொண்டிருக்க ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த முறைமைக்கு அமைவாகவே எதிர்க்கட்சியினரும் பெரும்பான்மை பலம் கிடைத்திருக்கிறது. எனவே இந்த முறைக்கமைய எதிர்க்கட்சிகளுடைய மக்களின் ஆணையையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாங்கள் முக்கியத்துவம் வழங்குவோம் என்பது கருத்தான் அவரால் வெளிப்படுத்தப்பட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மனோ கணேசன் எம்பியும் இந்த சந்திப்பு குறித்து ஒரு கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் தெரிவித்த கருத்து குறித்து நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
මැජොරිටි තියෙන තැන්වල අපි කොතනවත් හැංගිලි දාන්න උවමනාවක් නෑ, කරන්නෙත් නෑ. ඒ නිසා අපි මේක සාකච්ඡා කරා. අනිද්දා සෙනසුරාදා මේ පොදු විපක්ෂ නියෝජිතයෝ සමගි ජන බලවේගයේ නායක.